ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தனம் இருந்துட்டு கற்பகம் சொன்னதவே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு தாயுமே தன் குழந்தை தன் கூடவே இருக்கணும் அப்படின்ட்டு தான் ஆசையே. அதை தான் தனமும் செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம தனம் வந்து ஒரு சைடு யோசிக்கிறாங்க, சரவணன் நம்ம கூட இருந்து இருந்தால் கண்டிப்பாக சரவணனோட அப்பா எங்கேயாச்சும் தூக்கின்னு போய் விற்றுருவான், வேறு ஊர் விட்டு ஊர் போயிட்டோம், நம்மளால் எப்படி பொழைக்கிறது, பொழைச்சிடலாம், இருந்தாலும் முத்தழகு அக்காவுக்கு என்ன ஒரு பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறப்ப தான் ஒரு முடிவுக்கு வராங்க. சரவணன் வந்து என்கிட்ட இருக்கிறதோட முத்தழகு அக்கா கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நல்லா வசதியாக நல்லா வாழ்வான் அவன், நம்ம எங்கேயோ ஒன்று அவனை பார்த்துன்னு ஏதோ ஒரு மூலையில் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம தனம் இருந்துட்டு பூமியை பார்த்து குழந்தைய வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம பூமி இருந்துட்டு, அக்கா குழந்தைய எங்கக்கா தூக்கிட்டு போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தனம் இருந்துட்டு, இல்லை தம்பி குழந்தை அழுதுகிட்டே இருக்கான்ல, அதனால தான் அவன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவனுக்கு ஒரு மந்திரம் போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பூமி இருந்துட்டு, அக்கா யார்கிட்டயாச்சும் சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருந்துருக்கலாம்ல, முத்தழகு எவ்வளோ தவிச்சு போயிட்டா, எல்லாரும் நாங்கள் தேடி இருந்தோம் குழந்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தம்பி, யாருக்கிட்டும் சொல்லாமல் போனது தப்பு தான், நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாளிச்சிடுறாங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு தனங்கிட்ட வந்து, என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, குழந்தை இல்லாமல் நான் எவ்வளோ தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தனம் இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த ரெஜினா பண்ண வேலை தான், இப்போ என் பையனை நான் பிரிஞ்சு இருக்க வேண்டியதாக இருக்குது, பரவாயில்ல, இருந்தாலும் அவன் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வான், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், இந்த ரெஜினாவால் தான் எல்லாமே வந்தது, அவளுக்கு நான் சரியான பதிலடி கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டே இருக்காங்க. மேம் முத்தழகு இருந்துட்டு அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சொல்லு முத்தழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம மீனாட்சி வந்து முத்தழகுக்கு பிறந்த குழந்தை அப்படின்ற விஷயம் தனத்து மூலமாக தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியுங்க.